வணக்கம் நண்பர்களே, இப்போ மால்குள்ளே போயிட்டு நம்ம வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான மழை வந்துருச்சு. மால்குள்ளே இருக்கும்போது வெளியில் மழை வந்ததே தெரியலை. வெளியில் சரி இப்போ நம்ம வந்து BTS ட்ரெயினுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், செம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து அகெயின் மறுபடியும் சியாம் BTSக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கேருந்து விக்ட்ரி மானுமெண்ட் போக போகிறேன். விக்ட்ரி மானுமெண்ட்லேருந்து வேனு பிடிச்சி பதும் தனி அப்படிங்கிற ஏரியாவுக்கு இப்போ வந்து நான் போக போகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், மழை பெய்யும் போது பேங்காக் நகரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ நல்லா பார்க்கலாம். ஃபாரினர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பேங்காக்கை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா லேண்ட் ஆஃப் ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த தாய்லாந்தையும் வந்து லேண்ட் ஆஃப் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேங்காக்கை மட்டும் லேண்ட் ஆஃப் ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய்லாந்து மக்களை பார்த்தீங்கன்னா 2-3 ஃபாரினர்ஸை பார்க்கலாம். அவ்வளோ ஃபாரினர்ஸ் இங்கே வந்து இருப்பாங்க. தாய்லாந்து மக்கள் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாகவே ஃபாரினர்ஸ் இருப்பாங்க. கொரியன், ஜப்பனீஸ், சைனீஸ், வெள்ளைக்காரன் எல்லாமே, நம்ம இந்தியர்கள் எல்லாருமே இருக்கிறதுனால லேண்ட் ஆஃப் ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள் நகரம் எப்படி இருக்குன்னு, மழை பெஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மாலை பார்த்தீங்கன்னா சரியாக 4:30 மணி ஆக போகுது. இப்போ வந்து சியாம் BTSக்கு மறுபடியும் வந்திருக்கேன். டிக்கெட் வாங்கிட்டு பதும் தண்ணி போகிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து விக்டரி மானுமெண்ட் போகணும். ஓகேங்களா? ஸோ பாருங்க எப்படி இருக்கு. இதான் ஸ்டேஷன். இப்போ வந்து நம்ம மேலே வந்து போகணும். சியாம் BTSக்கு வந்து மேலே போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ட்ரெயினில் போகணும். அதுக்கு முன்னாடி டிக்கெட் வாங்கணும். இங்கே வந்து டிக்கெட் மெஷின் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்ககிட்ட கேஷ் இருந்தால் கேஷ் கொடுத்தும் வாங்கலாம். அப்படி கேஷ் இல்லைன்னா உங்ககிட்ட அக்கௌண்ட் இருந்தால் அக்கௌண்ட்டில் ஸ்கேன் பண்ணி, நம்ம ஊரில் அந்த பேடிஎம், கூகுள் பேலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த கவுண்டரில் போயிட்டு, எங்கே அந்த பக்கம் காட்டுறேங்க, இங்கே வந்து கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டர்லையும் போயிட்டு நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கலாம். பலவிதமான முறைகளில் வந்து நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். பெரும்பாலும் நான் எதை ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெஷின்லேருந்து எடுக்கிறாங்கள அதுதான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நேராக ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடலாம். இந்த லைனில் போனால் காசு மட்டும்தான் கொடுக்கணும், ஸ்கேன் பேமெண்ட் இருக்காது. சரிங்களா அந்த லைனு. ஸோ அதனால் நம்ம மிஷின்லேயே போயிட்டு நம்ம வந்து இப்போது மணி வித்ட்ரா, சாரி டிக்கெட் வந்து வாங்கலாம். நம்ம பேங்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடலாம். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் மெஷின். இந்த மெஷினில் எடுக்கிறது கூட அவங்க வந்து லைனில் நிற்கிறாங்க. Of course we have to follow the line. சரிங்களா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டிக்கெட் வாங்கிட்டேன். இதுதான் நம்மளோட டிக்கெட், சரிங்களா? இப்போ வந்து நம்ம உள்ள BTS ட்ரெயினுக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து நம்ம பயணம் தொடர வேண்டியதுதான். உள்ளே போகும்போது மேலே வந்து ஸ்கேன் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணிவிட்டு ஓடிடணும். அதே நீங்கள் வந்து வெளியில் வரும்போது அங்கே ஒரு உண்டியல் ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டையில் அப்படி விட்டிங்கன்னா கார்டு அதை அப்படியே முழுங்கிரும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கீழ்த்தளத்தை வந்து இப்போ வந்து மேல் தளத்துக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் கீழ்த்தளம். இது வழியாக தான் இப்போ நம்ம வந்து வந்தோம். ஸோ ஃபுல்லாக LED display வச்சுருக்காங்க பாருங்கள் எல்லா பக்கமும். இங்கேருந்து மறுபடியும் நம்ம வந்து சியாம் பேரகன் ட்ரெயினை வந்து பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து நீங்கள் கிளியராக பார்க்கலாம் பாருங்கள். அதாவது அந்த சியாம் பேரகன் அப்படின்னு சொன்னால ஒரு ட்ரெயின் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து we have to follow the line. இங்கே இந்த ஜப்பானில் மாதிரி தான் இந்த சேஃப்டி டோரும் அதுவும் ஒன்றா திறக்கும் பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துல நிப்பாட்டியிருக்காங்களா? கரெக்டாக ரெண்டும் ஒன்றா திறக்கும் பாருங்கள். அங்கே பார்த்தீங்களா, வேற லெவலு. அப்படியே இப்போ நம்ம உள்ளே ஓடிட வேண்டியதான். BTS ட்ரெயினுக்குள்ளே வந்து ஜப்பான் மாதிரியே தான், யாருமே இங்கே அதிகமாக பேச மாட்டாங்க, சரிங்களா? அமைதியாக இருக்கும். ஸோ நாமளும் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க நின்றுக்கிட்டு இருக்க வேண்டியதான். பெரும்பாலும் யாரும் சத்தமாக பேச மாட்டாங்க. ஆனால் ஃபாரினர்ஸ் வந்து இங்கே கசம்சான்னு பேசுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இங்க பாருங்க, ரெண்டும் ஒரே டைமில் க்ளோஸ் ஆகும் பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம போக வேண்டியதான். இங்கே வந்து மேப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியாம் இங்கே தான் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இறங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா N3 victory monument இங்கே தான் இறங்க போகிறோம். ஸோ இடையில ரெண்டு ஸ்டாப் இருக்குது. மூணாவது ஸ்டாப்பில் நம்ம இறங்கிடுவோம். இப்போ நான் டிக்கெட்டு எவ்வளோ பே பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 28 தாய்லாந்து பாத்து, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 50 ரூபா. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா BTS train ரொம்ப சீப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா விலை ஏறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நானா அப்படிங்கிற ஒரு BTS ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு ட்ரெயின் போகுது, இன்னொரு ட்ரெயின் வந்து இந்த பக்கம் வரப்போகுது. ஸோ இங்கே பாருங்கள் சிட்டி வியூ எப்படி இருக்கா அப்படின்னா, மழை பெஞ்சு இங்கே பாருங்கள் தண்ணி கிடக்கிறது உங்களுக்கு தெரியும். மழை பெய்து லைட்டாக ஓஞ்சிருக்கு. அதே சமயத்தில் தூறல் இப்போ லேசாக தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பாருங்கள் இந்த வியூ எப்படி இருக்குது, city view, Bangkok city view எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த பக்கம் இந்த ட்ரெயின் இன்னும் வரல, அந்த வருது, இப்போ தான் மூவ் ஆகுது.
ஸோ பேங்காக் சிட்டிங்கிறது வந்து ஒரு ஹைஃபை சிட்டிங்க, ஒரு வளர்ச்சி அடைந்த சிட்டி. நான் இன்னும் அந்த நாடுகளுக்கெல்லாம் போனதில்லை. எப்படின்னா இந்த லண்டன், ஆஸ்திரேலியாவில் சிட்னி, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அமெரிக்கானா நியூயார்க், இந்த மாதிரி ஒரு ஹைஃபை சிட்டி தான் வந்து பேங்காக். சரிங்களா? பயங்கரமான டெவலப்டு இது. இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வேறு லெவலில் இருக்கும். அப்படி இருந்துமே இங்கே வந்து அவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் நானா BTS அப்படிங்கிற இடத்துல வந்து இப்போ நான் இருந்து உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பேங்காக் சிட்டி வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நகரம் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியங்க. மெட்ரோ, அதே சமயத்தில் பாதாளத்தில் போகும்ல, அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் சொல்லுவாங்கள்ல, under ground train, sky train, bus போக்குவரத்து, இது வந்து ஒரு நகரம் கட்டமைக்கும் போது ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. 50 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நகரம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போவே பிளான் பண்ணி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஆரம்பித்தாதான் அந்த நகர கட்டமைப்பு வந்து அப்படியே கிராஜுவலாக வந்து அதிகமாகும். எந்த ஒரு தொலைநோக்கு திட்டமும் இல்லாமல் ஒரு திட்டத்தை போட்டு கொள்ளையடிக்கிறதுக்காண்டி கமிஷனுக்காண்டி போட்டு இது பண்ணுறதுனால நம்ம நகரம் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்காது. சிக்கடி முக்கடின்னு இருக்கும், டிராஃபிக்காக இருக்கும், பீக் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கூட்டமாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியான திட்டமிடல் இல்லாததான். ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். இப்போ துபாய் மன்னர் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய நகரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து தொலைநோக்கோடு செயல்பட்டதுனால தான் இன்றைக்கி வந்து துபாய் நகரம் வந்து ஒரு உலகத்திலே ஹைஃபை சிட்டியாக இருக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய அரசு ஆட்சியாளர்களும் வந்து ஒரு ஹைஃபை சிட்டியை நகரத்தை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணுங்க. ஸ்கை ட்ரெயின்னா இப்படி இருக்கணும், அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின்னா இப்படி இருக்கணும், இந்த இடத்துல இருந்து இந்த இடத்த இணைக்கணும். அதே மாதிரி மக்கள் எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்கன்னு பார்த்து அந்தந்த இடத்துலலாம் தேவையான பேருந்து போக்குவரத்து, sky train, under ground train, இதெல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணுங்க. சிங்கப்பூர்லாம் பாருங்கள், எவ்வளோ பஞ்சமான நாடு ஒரு காலத்தில், இப்போ அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம நாட்டையும் இதை வந்து நான் நம்ம நாட்டை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கல. இதே போல் நம்ம பிறந்து வளர்ந்த நாடும் வந்து நல்லா ஹைஃபையாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் வந்து இது மாதிரி நகரத்தெல்லாம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், பேசுகிறேன். நம்ம நகரமும் எப்படி எப்போ வந்து இது மாதிரி மாறும் அப்படின்னு. ஆனால் நம்மளோட மெட்ரோ, சென்னை மெட்ரோ வந்து செம. சென்னை மெட்ரோ வந்து பேங்காக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. கீழே அண்டர் கிரவுண்டு அந்த இது எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. ஆனால் அது வந்து பத்தாதுங்க, ஒரே ஒரு லைன் மட்டும்தான் போகுது சென்னை மெட்ரோ. அந்த சென்னை மெட்ரோ வந்து அவங்க வந்து பிரான்ச் மாதிரி இப்போ கிண்டிலேருந்து பூந்தமல்லி அந்த பக்கம்லாம் போக்குவரத்து நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதே மாதிரி திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், இது மாதிரி எல்லா நகரங்களுக்கும் இந்த மெட்ரோ வந்து கொண்டு வரணும். ஸோ இது மாதிரி செய்கிறது மூலமாக நம்மளுடைய வந்து போக்குவரத்து வந்து எளிமையாகும். சரிங்களா? நல்ல திட்டமிடல் இருந்து பண்ணாதான் நாடு நல்லா ஒரு வளர்ச்சியான இடத்துக்கு வந்து போகும் மக்களே. ஸோ பாருங்கள் இவங்களோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா.
இதில் வந்து கீழே சைன் போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு அம்புக்குறி போட்டிருக்காங்களே. இந்த அம்புக்குறி பார்த்தீங்கன்னா வெளியில் வர்றது, அதாவது உள்ளேருந்து வெளியில் வர்றவங்க. இந்த அம்புக்குறி இப்படி போட்டிருக்காங்களா, இது வந்து உள்ளே போகிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல நிற்கணும். இந்த இடத்துல நின்னீங்கன்னா நீங்கள் உள்ளே போகலாம். இந்த இடத்துல நிற்கக்கூடாது, ஏன்னா இது வந்து உள்ளேருந்து வெளியில் வர்றவங்களுக்கு. அதே மாதிரி அவங்க உள்ளேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே போகணும். அவங்க வரும்போதே நம்ம ஏறணுன்னா அந்த பாதையை பிளாக் பண்ணுற மாதிரி, மறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை இப்போ நம்ம போக போகிற ட்ரெயின் அங்கே பாருங்கள், அந்த ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு இருக்கு, வரப்போகுது, வரட்டும் போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ட்ரெயினுக்கு. இப்போ வந்து பாருங்கள், நான் பேக்கை வந்து ஏன் இது மாதிரி முன்னாடி போட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து ரூல். நீங்கள் வந்து BTS ட்ரெயினுக்குள்ளே உள்ளே போகும்போது உங்களுடைய பேக் பேக்கை வந்து இது மாதிரி முன்னாடி போட்டுக்கணும். பின்னாடி போட்டிங்கன்னா அது வந்து அடுத்தவங்களை இடிக்கும். இதுனா இப்படி நீங்கள் கையை வச்சு அணைச்சிக்கலாம். ஸோ அதனால் இந்த ரூல் வந்து நிறையா ரூல் இருக்குது, இந்த மாதிரி பேக் போடுறது. அப்புறம் வாட்டர் பாட்டிலு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கினீங்கன்னா, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் உள்ளே குடிக்க அலோடு கிடையாது. ஆனால் இது மாதிரி பேக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் பேக்கில் வச்சுருக்கேன்ல, பேக்கில் வச்சுக்கலாம். ஆனால் குடிக்கிறதுக்கு அலோடு கிடையாது. அதே மாதிரி drinking, eating also prohibited. So சாப்பிடக்கூடாது, வந்து குடிக்கக்கூடாது. பைக்கில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பேக் வந்து முன்னாடி போட்டுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாட்டி நம்மளை கீழே மேலே பார்ப்பாங்க, இந்தியன்ஸ் அப்படின்னு கீழே மேலே பார்ப்பாங்க. வெளிநாடு வந்தாலே நம்ம வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா நம்ம செய்கிற தப்பு வந்து மொத்தமாக இந்தியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து நல்லா பிஹேவ் பண்ணணும், சரிங்களா? போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வந்துடுச்சுங்க ட்ரெயின். ட்ரெயின் வந்துடுச்சு, நம்ம உள்ளே இப்போ போகலாம். ட்ரெயின் வரும்போதே ஒரு சத்தம் கீன்னு வருது பாருங்கள், அதான் BTS sound. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விக்ட்ரி மானுமெண்ட் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்மளுடைய கார்டு. இப்போது இதை வந்து அங்கே ஒரு வாய் உண்டியல் ஓட்ட மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் உள்ள மாதிரியே தான். நம்ம ஊரில் வந்து சின்ன டோக்கன் மாதிரி இருக்கும். இங்கே வந்து கார்டு இதுக்குள்ளே அப்படி உள்ளே விட்டுட்டு அப்படியே கதவை திறக்கும், ஓடியே போயிருங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா விக்டரி மானுமெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த விக்டரின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. நம்ம அங்கே பக்கத்தில் போய் அதை நான் சொல்கிறேன், ஏன் விக்டரி மானுமெண்ட் வச்சாங்க அப்படின்னு, சரிங்களா? இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா அதிகமான கல்லூரி மாணவ மாணவிகள் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சில யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த BTS ஏரியாவை சுற்றி நிறையா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது.
ஸோ நம்ம வந்து அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதான். இது கீழே நம்ம அந்த BTS ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கணுன்னா நம்மளுக்கு வந்து வேன் ஸ்டேஷன் இருக்குது. இப்போது ஒரு சில பேர் இந்த அயுத்தையான்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே போகிறதுனா நீங்கள் இந்த BTSக்கு தான் வரணும். இங்கே வந்து கீழே போனீங்கன்னா ஒரு வேன் ஸ்டேஷன் இருக்குது. அந்த வேன் ஸ்டேஷனில் நீங்கள் அயுத்தையா அப்படின்னு சொல்லி ஏறி போய் இறங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து முன்னாடி நான் போகும்போது ஒரு ஆளுக்கு 50 தாய்லாந்து பாத்து, இப்போ வேணால் ஒரு 60, 70, மேக்ஸிமம் 80 தாய்லாந்து பாத்து இருக்கும். இப்போது நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போனது வேனில். சரிங்களா? பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே டிராஃபிக்காக தான் இருக்குது. இங்கே வந்து போர் வீரர்கள் வந்து வியட்நாம் போர் அந்த சமயத்தில் போர் வீரர்கள் இறந்தாங்கள்ல, அவங்களோட சார்பாக வந்து இங்கே நினைவு தூண் இருக்குது. அதனால தான் இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து விக்டரி மான்மென் அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. சரிங்களா? சரி, நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த இருக்குது பாருங்கள் ஒரு நினைவு தூண். நம்ம ஊரில் அசோகருக்கு தூண் வச்சுருப்பாங்கள்ல, அசோக் பில்லர் சென்னையில் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு தூண் இருக்குல்ல. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ வாகனங்கள், எத்தனை இன்டர்செக்ஷன். ஒரு இன்டர்செக்ஷனில் நிறையா வழி இருக்குது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 வழிகிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஒரு வழி, இந்த ஒரு வழி, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வழி, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி, நிறையா வழிகள் இருக்குது இந்த இடத்துல. அதனால தான் இவ்வளோ பெரிய ரவுண்டான அந்த இடத்துல வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம நடந்து போகலாம். விக்டரி மானுமெண்ட்ஸ் பாருங்கள், ஒருத்தர் ரன்னிங் போயிட்டுருக்காரு. ஓயாத மலையிலையும் போயிட்டுருக்காரு. Rain can't stop him. So இதுதான் இதுக்கு இந்த கொடை மாதிரி இருக்குல்ல வெள்ளையா, இருங்க காட்டுறேன். ஸோ இதுதான் சின்ன மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுக்கு பின்னாடி நிறையா வேனு நிற்கும். அதில் வந்து அயுத்தையா போகிற வேனை எதுன்னு கேட்டு நீங்கள் ஏறி போய்க்கலாம். சரிங்களா? இதே டாக்ஸி பிடிச்சிங்கன்னா ஒரு ஆளுக்கு 1000, 1500 இந்த மாதிரி கேட்பாங்க. குரூப்பாக போனீங்கன்னா டாக்ஸி பெட்டர், ஏன்னா வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். தனியாக வர்றீங்க அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் பெஸ்ட் ஆப்ஷன். இதான் அந்த மார்க்கெட் சொன்னல, நிறையா சாப்பாடு கடை, துணி கடை எல்லாம் இருக்கும். இந்த மார்க்கெட்டுக்கு அந்த பக்கமாக இருக்குது அயுத்தையா. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். நம்மளும் இப்போ அந்த மார்க்கெட்டை தாண்டி தான் நம்ம வந்து வேனுக்கு அந்த பக்கம் போகணும். சரிங்களா? சரி வாங்க போகலாம். ஸோ இதான் அந்த மார்க்கெட்.
இந்த பக்கம் பஸ் ஸ்டாப்பு, இந்த பக்கம் மார்க்கெட்டு, மார்க்கெட்டுக்கு பின்பக்கமாக வேன் ஸ்டேஷன். வாங்க போகலாம். இங்கே வந்து பெண்கள் நிறையா இங்கே வந்து வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து பெண்களுக்குன்னு பிரத்யேக ஆடைகள் இருக்குது. விலை ரொம்ப கம்மி, 100 பாத்து 150 பாத்து இந்த மாதிரி விலையிலே வந்து இங்கே நீங்கள் நிறையா நல்ல நல்ல இங்கே பாருங்கள், நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இங்கே வந்து பெண்களுக்கு இருக்குது. அதனால் இந்த மார்க்கெட்டுக்கு பெண்கள் அதிகமாக விரும்பி வருவாங்க. உள்ளாடைகள், மேலாடைகள் எல்லாமே பாருங்கள். இது வந்து அந்த உள்ளாடை, இது விலை கம்மியாக இருக்குங்கிறதால இங்கே அதிகமாக பெண்கள் ஷாப்பிங் பண்ண வருவாங்க. பாருங்கள், பெண்கள் சட்டை, ட்ரௌசரு, பனியனு, கால் சட்டை எல்லாமே. சரிங்களா? ஸோ நம்ம வேன் வந்து இங்கே நிற்காது, நம்ம வந்து உள்ளே அங்கே போகணும். நம்மளோட வேனு வந்து ஸ்பெஷல் வேனு. சரிங்களா? ஓகே. ஸோ நம்மளோட வேனு வந்து ஸ்பெஷல் வேன் இங்கே நிற்காது. ஆனால் நீங்கள் ஒருவேளை அயுத்தையா போகிறீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ வேன் நிற்கிதுன்னு இருங்க காட்டுறேன். இந்த பாருங்கள், இதில் நீங்கள் ஆயுத்தையா போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த வேணும்னு சொல்லுவாங்க. அதில் ஏறி டிக்கெட் எடுத்துட்டு நேராக போய் கோயில்கிட்ட இறக்கிட்டுருவாங்க. சரிங்களா? இப்போ நான் போக போகிற வேனை நோக்கி நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே ஒரு வேன் நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த வேனு தான் நம்மளோட ஸ்பெஷல் வேனு. இதுதான் நான் போக போகிற இடத்துக்கு போகிற வேன். இந்த வேனில் தான் இப்போ நான் போக போகிறேன். சரிங்களா? போய் இறங்கினோடனே உங்களுக்கு மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து பதும் தண்ணி அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா 6:30 மணி இருக்கும். 6 to 6:30 மணி. சரிங்களா? கரெக்டாக வேன் பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் இருக்கும். கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இதில் நேராக போனீங்கன்னா அந்த ரோட்டில், மெயின் ரோட்டில் நேராக போனால் அயுத்தையா ஹிஸ்டாரிக்கல் டெம்பிள் வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பதும் தண்ணி ஏரியாவில் இருக்கோம். இங்கேருந்து ஒரு நண்பர் ரொம்ப நாள் முன்னாடி கமெண்ட் பண்ணார், நான் வந்து பதும் தண்ணி ஏரியாவில் இருக்கேன் சந்திப்போன்னு. அவர் கமெண்ட் மட்டும் தான் பண்ணார், மெசேஜ் பண்ணால் தான் நம்ம அவரை வந்து காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ அவர் ஒருவேளை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணால் இந்த முறை நம்ம வந்து அவரை இங்கே சந்திக்கலாம் பதும் தண்ணி ஏரியாவில். பதும் தண்ணி ஏரியாங்கிறது ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாதுங்க. பேங்காக் டான்மங்னு ஒரு ஏர்போர்ட் இருக்குல்ல, டான்மாங் ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிடம், டிராஃபிக்காக இருந்தால் ஒரு 40-50 நிமிஷம் ஆகும். ஸோ நம்ம வந்து இந்த பேங்காக் டான்மாங் ஏர்போர்ட் பக்கத்தில் உள்ள ஏரியாவில் தான் இருக்கோம், பதும் தனிங்கிற ஏரியாவில். இந்த ஏரியாவில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி, லாட் ஆஃப் இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி எல்லாமே, கார் மேனுஃபேக்சரிங், ஏர் கண்டிஷனர், அப்புறம் இந்த காரோட அக்சசரி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸும் இங்கே நிறையா இருக்குது. இங்கே வந்து நிறையா நம்ம இந்தியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்களாம் கம்பெனியில், நம்மளுக்கு தெரியாது. நாம் வந்து டீச்சிங் ஃபீல்டு. சரிங்களா? இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஸோ இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.